அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு நல்லவன் இருக்கான், எல்லாருக்கும் கொடுக்கும் குணம் உடையவன், ரொம்ப நல்ல மனுஷன். அவனுக்கு நண்பர்களாவோ துணையாவோ அமைகிறவங்க கொடை குணம் உள்ளவங்களா அமைவாங்க. ஒரு திருடன் இருக்கான், ஒரு முரடன் இருக்கான். அவனுடைய நண்பர்கள் இல்லாட்டா அவனுக்கு அமையக்கூடிய துணை, இவங்க நயவஞ்சகர்களாகவும் மோசமானவர்களாகவும் தான் இருப்பாங்க. இந்த ஈக்குவேஷன் கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல? நல்லவனுக்கு நல்லவன் துணை, கெட்டவனுக்கு கெட்டவன் துணை. ஆனா உண்மையா அப்படி நடக்குதா? இல்ல. இதுதான் பிரபஞ்சத்தோட விந்தையான ஒரு முரண்பாடு. ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு மோசமானவன் துணையா அமைவான், ஒரு முரடனுக்கு ஒரு சாந்த குணம் உள்ளவன் துணையா அமைவான். இந்த பிரபஞ்சம் ஏன் இப்படி ஒரு விந்தையான முரண்பாட்டை மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு பார்த்தா, நம்ம ஒரு பழமொழி கேட்டிருப்போம், பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாருக்கு நேச்சுரலா எந்த வாசனை சக்தியும் கிடையாது, ஆனா பூவுக்கு சக்தி உண்டு. அந்த பூவை அந்த நார்ல வச்சு கட்டுறப்போ அந்த நாரும் சேர்ந்து மணக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நல்லவனோட ஒரு தீயவன் சேர்றப்ப அந்த தீயவன் அந்த நல்லவன்டேந்து நல்ல விஷயங்களை கிரகிச்சுக்கிட்டு அவனும் திருந்தி நல்லவன் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதோட கான்ட்ரரி கூட உண்மைதானே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இந்த நல்லவன் கூட இந்த தீயவன்டேந்து தீய பழக்கங்களை கத்துக்கிட்டு தீயவன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இந்த இடத்துலதான் பிரபஞ்சம் ஒரு சின்ன சீக்கிரட்டை மறைச்சு வச்சிருக்கு. பிரபஞ்சம் எப்பயுமே நேர்மறையான எண்ணங்கள், பாசிட்டிவான விஷயங்கள், இது எல்லாத்தையும் ரொம்ப வலிமையா வச்சிருக்கு. அமைதி, அன்பு, சாந்தம், ஒழுக்கம், இது எல்லாமே ரொம்ப வலிமையானது. இந்த வலிமையான விஷயங்களோட வலிமையற்ற விஷயங்கள் சேர்றப்போ வலிமையற்ற விஷயங்கள் வலிமை மேலும் வலிமை இழந்து வலிமையான விஷயங்களை கிரகிச்சிக்கும். ஒரு அமைதியான மனிதன் கூட ஒரு முரடன் சேர்றப்போ காலப்போக்கில் அந்த முரடன் அமைதியான மனிதனா மாறிடுவான். ஒரு சாந்தமான குரு இருக்கிறாரு, அந்த குருவுகிட்ட சேரக்கூடிய ஒரு முரட்டு சிஷ்யன் கொஞ்ச நாள்ல அந்த குரு கிட்டேருந்து அந்த சாந்தமான தன்மைகளை பெற்று அவனும் சாந்தமா ஆயிடுவான். ஸோ பிரபஞ்சம் எப்பயுமே இந்த சமன்பாட்டை மேனேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும். It always tries to create a balance between both the extremes அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு எக்ஸ்ட்ரீம், ஒரு நல்லது எக்ஸ்ட்ரீமான நல்லது, எக்ஸ்ட்ரீமான கெட்டது, இது ரெண்டுத்துக்கும் ஒரு பேலன்ஸை எப்போ பார்த்தாலும் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த பிரபஞ்சம். அதுதான் அந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல். நல்ல விஷயங்களுக்கு நிறைய ஆற்றல் இருக்கு.
அதனால தான் வந்து நம்ம நல்ல மனதோடு இருக்கிறப்ப நம்ம என்னதான் வேஷம் போட்டாலும் அதையும் தாண்டி நம்மளோட ஆழ் மனதுலேருந்து அந்த எண்ணங்கள் அடுத்தவருக்கு பிரதிபலிக்கும். அந்த அப்படி பிரதிபலிக்கக்கூடிய எண்ணங்களை அவங்க ஈஸியாக கிரகிச்சுப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கிற மேம்போக்கான தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள் இதெல்லாம் அழிஞ்சு போகும். நல்லதும் கெட்டதும் இணையிறப்போ வலிமையானது எதுவோ அதுதான் ஒன்று இன்னொன்று வெற்றி கொள்ளுது. இந்த பிரபஞ்சம் எப்பயுமே நல்ல விஷயங்களை வலிமையாக மெயின்டைன் பண்ணுது. அதனால தான் நம்மளுடைய இந்த எவ்வளோ முரண்பாட்டுகளுக்கு நடுவில் இந்த பிரபஞ்சம் அமைதியான விஷயங்கள், சாந்தமான விஷயங்கள், அன்பான விஷயங்கள், ஒழுக்கமான விஷயங்கள், இதெல்லாம் வந்து மேலோங்கி இந்த உலகம் இன்னமும் சுற்றிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரியான அன்பான எண்ணங்களையும் தூய்மையான எண்ணங்களையும் சிறந்த எண்ணங்களையும் அடுத்த சந்ததியினருக்கு கடத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. அனைவரும் சிந்தித்து செயலாற்றுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.